வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் ஜெயித்திட முயற்சிகளும் உழைப்புகளும் மிக அவசியம். நானும் உழைக்கின்றேன், முயற்சி செய்கின்றேன், பிறகு ஏன் எனக்கு வெற்றி எனும் கிரீடத்தை சூட முடியவில்லை என்றுதானே கேட்கிறாய்? உன் உழைப்பும் முயற்சியும் உண்மைதான். ஆனால் வெற்றி என்னும் பூக்களை பறிக்க சில முள்ளிடம் நீ காயப்படத்தான் வேண்டும். காயப்படத்தான் வேண்டும் என்பதை விட நீ வாழ்க்கையில் இன்னும் நிறைய கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் உண்மை. என் பிள்ளையே, அடுத்த நிமிடங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்பதில்தான் மனிதனின் வாழ்நாள் அர்த்தங்கள் அடங்கியுள்ளது. அந்த அர்த்தங்களுக்கு தான் நாம் ஓடுகின்ற ஓட்டம். சிலர் அதில் நிதானமாக ஓடுவார்கள், சிலர் அதில் எதற்காக ஏன் என்று தெரியாமலேயே ஓடுகின்றார்கள். இந்த தற்போதைய உலகத்தை பார்க்கும் பொழுது விடிவது அதில் ஓட்டம் மட்டும்தான் கண்களுக்கு தெரிகின்றது. ஏதோ சிறு சிறு இடத்தில் அன்பு, பாசம், பரிவு என சிலரின் மனதில் பார்க்க முடிகிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் என் பிள்ளையான நீ என் கண்களுக்கு வித்தியாசமாக தெரிகின்றாய். நேர்மையான உலகில், நேர்மையான சூழ்நிலைகளில் மனிதர்களிடத்தில் வாழ்வது சுலபம். நேர்மறை உலகம்தான். ஆனால் சில எதிர்மறை குணங்களை நீ கடந்து வருகின்றாய். இது வெள்ளத்தில் தத்தளிப்பவனுக்கு மூழ்கும் நேரத்தில் அவனுக்கு கிடைக்கும் பிடிப்பு என்பது அவன் உயிர் காக்கும் தெய்வம். அந்த நேரத்தில் அதுதான் உன் இப்போதைய வாழ்க்கை நிலையையும் இதுவேதான். நீ எதற்கும் பயப்படாதே. என் கை எப்பொழுதும் உன்னை காக்கும். விரைவில் நீ மேலோங்கி உன்னை பார்த்து நகைத்தவர் முன்னிலையில் நிமிர்ந்து பார்க்கச் செய்வேன். அதனால் நீ எதற்காகவும் பயப்பட தேவையில்லை, கலங்க தேவையில்லை. உன்னில் நிச்சயம் வெற்றி என்னும் தீபத்தை ஏற்றி அனைவரும் உன்னை பார்த்து வியக்கும் வண்ணம் உன்னை உயர்த்த இடத்தில் கொண்டு செல்வேன். உன்னில் பார்க்கும் அனைத்துமாய் அகிலத்தின் ரூபமாய் உன்னுள் நானே இருப்பேன். நீ மனக்கவலையில் இருக்கின்றாயா? உன் கண் முன்னே கஷ்டப்படுபவர்களுக்கு அவர்கள் கேட்காமலேயே உன்னால் முடிந்த உதவிகளை கரம் நீட்டி செய். பிறகு பார், உன் மனக்கவலைகள் கஷ்டங்கள் எல்லாம் பறந்தோடிவிடும். புத்துணர்ச்சி கிடைக்கும். எந்த சூழ்நிலைகள் வந்தாலும் எதிர்கொள்ளும் வல்லமை பிறக்கும். உன் அப்பா நான் இருக்கும் பொழுது உனக்கு ஏன் இந்த கவலை? என் பிள்ளை, நீ நன்றாக சந்தோஷமாக வாழப்போகின்றாய். நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையை நான் உனக்கு அமைத்து தரப்போகின்றேன். இனி எந்த விதமான கஷ்டங்களும் துயரங்களும் உனக்கு வராது. ஒரு அமைதியான, நிம்மதியான, சந்தோஷமான வாழ்க்கையை நீ வாழத்தான் போகின்றாய்.
என் அன்பு செல்வமே, அழகாய் மலர்ந்த இந்த நல்ல நாளில் உன் பிரார்த்தனைகள் அத்தனையும் நிறைவேறும் என்று நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்கு. என் பிள்ளையே, இப்பொழுது உன் மனம் தள்ளாடி கொண்டிருக்கின்றது. கடிவாளம் இல்லாமல் ஓடிக்கொண்டிருக்கிறாய். என்றாவது ஒரு நாள் விடியும் என்று காத்திருக்கின்றாய். நீ அனுபவித்து வந்த கஷ்டங்களிலிருந்தும் கடினமான சூழ்நிலைகளிலிருந்தும் விடுபட துடிக்கின்றாய். மாற்றங்கள் நிகழத்தான் போகின்றது. இனி வரும் காலங்களில் அனைவரும் உன்னை பாராட்டி பெருமைப்படுத்தப் போகின்றார். நீ விரும்பிய வாழ்க்கையை வாழவும் போகின்றாய். உன்னுடைய தோற்றம் புது பொலிவுடன் அனைவரையும் கவரும்படி இருக்கும். உன்னை தேடி அனைத்தும் வரப்போகிறது. பெயர் புகழோடு வசதி வாய்ப்புகளோடு இருக்கத்தான் போகின்றாய். எதை பற்றியும் யோசிக்காதே. உனது எதிர்காலத்தை நான் நிர்ணயித்து விட்டேன். அதில் நீ எப்படி வாழ வேண்டும் என்பதை நான் எழுதி கொண்டிருக்கின்றேன். உன்னை நான் அனைத்திலும் சிறந்து விளங்கும்படி செய்வேன். நீங்கள் சொல்லுவதெல்லாம் நடக்குமா அப்பா என்று சந்தேகத்தோடு என்னை நோக்காதே. ஒவ்வொரு முறை நான் உனக்கு சத்திய வாக்கு கூறும்போதும் அதை கேட்கும் வரை நன்றாக இருந்துவிட்டு இதெல்லாம் நடக்குமா என்று சந்தேகப்படுவதை இன்னும் நீ நிறுத்தவில்லை. என் குழந்தையே, உன்னோடு நான் இருப்பதை நீ உணர்ந்து கொள்ளும் நேரம் வரும். என்னை நீ சர்வ சாதாரணமாக நினைத்து விடாதே. எல்லாம் அறிந்தவர் நான். நீயாக என்னை தேடி வரவில்லை, வரவும் முடியாது. நான் தான் என்னிடம் உன்னை வர வைத்தேன். உன் வாழ்வில் நடக்கும் ஒவ்வொரு நிகழ்வுகளும் என்னுடைய உத்தரவின்படிதான் நடந்து கொண்டிருக்கின்றது. இத்தனையும் பார்த்து பார்த்து உனக்காக செய்த நான் உன் விருப்பங்களை மட்டும் நிராகரித்து விடுவேனா? இன்று இப்பொழுது எனது இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருந்தால் இப்போதே உனக்கு சத்திய பிரமாணம் செய்து தருகிறேன். நம்பிக்கையோடு கேள். மற்றவர் மத்தியிலும் பெரும் செல்வந்தராய் வாழப்போகிறாய். நீ இழந்ததெல்லாம் மீண்டும் பெறப்போகிறாய். எப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டாலும் சிறிதும் கலங்காதே. எப்போது என்னை தேடி வந்த நானே சகலமும் என்று உனது வாழ்க்கையை ஒப்படைத்தாயோ அக்கணமே உனது பாவங்கள் மறைந்தது. நீ ஒருபோதும் கலங்காதே. எந்த சூழ்நிலையிலும் கைவிட மாட்டேன். என் செல்ல பிள்ளையான உன்னை மகிழ்ச்சி பொங்கும் முகத்துடன் கூடிய விரைவில் நான் பார்க்க போகிறேன். நம்பிக்கை இருந்தால் தைரியமாக இரு. உனக்கு நான் நல்லதை நடத்தி காட்டுகிறேன். என் அன்பு குழந்தையே, நீ நினைத்தது நடக்கும் காலம் வந்துவிட்டது. இதற்காகத்தானே இத்தனை நாட்களாய் இத்தனை பிடிவாதத்தோடு என்னிடம் அன்பு சண்டையிட்டாய். என் மீது உண்மையான பக்தியை உண்மையான பாசத்தையும் வைத்து என் மனதை வென்று விட்டாய். உன் சுயநலமற்ற வேண்டுதல் என்னிடம் வந்து சேர்ந்தது. உன் அப்பாவிடம் நீ போட்ட செல்ல சண்டைகளும் உன் குழந்தைத்தனமான பிடிவாதமும் எனக்கு மிகவும் பிடித்தது. அதனால்தான் உன்னை தேடி வந்தேன். உன் வாழ்வை இருளான வாழ்க்கை என்று வருத்தம் கொள்ளாதே. கனவுகள் தோன்றுவது இரவில்தானே. தூக்கி வீசப்பட்ட இடத்தில் மரமாக வளரு தங்கமே. தூக்கி வீசியவர்களே உன்னை அண்ணாந்து பார்க்கும் அளவிற்கு இருக்க வேண்டும் உன்னுடைய வளர்ச்சி. உன் மனம் உடைக்கப்படும் ஒவ்வொரு தருணமும் நீ உருவாக்கப்படுகிறாய், செதுக்கப்படுகிறாய். அதனால் உன் வலிகளுக்கும் அந்த வலிகளை கொடுத்தவர்களுக்கும் நன்றி கூறி புன்னகை செய்து கடந்து செல் குழந்தையே. உன் ஆசைகள் நிராசையாகவும் கனவுகளாகவும் போய்விட்டதென்று கவலைப்படாதே என் செல்லமே. நிச்சயம் ஒரு நாள் உன் ஆசைகள் எல்லாம் நிறைவேறும். அதற்கு இன்னும் வெகு நாட்கள் இல்லை, சில நாட்களே உள்ளது. அதுவரை பொறுமையோடு காத்திரு. உனக்கான நேரம் வரும்பொழுது உன் வேண்டுதல்கள் வலுப்பெற்று ஒவ்வொன்றாக பலிக்க துவங்கும். எங்கே நீ காயப்படுகிறாயோ அங்கே உன் பாடம் தொடங்குகிறது. உன் வாழ்க்கை கற்பிக்கும் பாடத்தை புரிந்து கொள்ள முயற்சி செய். அது உனக்கு நல்லதை கற்றுக் கொடுக்கும். குழந்தையே, கதறி அழவும் முடியாமல் கண்ணீரை அடக்கவும் முடியாமல் கலங்கியபடி எத்தனை இரவுகளை நீ கடந்திருக்கிறாய். அந்த நாட்கள் எல்லாம் இப்பொழுது உன்னை தேடி வந்து இந்த நொடி உன் வீட்டு கஷ்டங்களும் தீரப்போகிறது. என் செல்ல குழந்தையே, என் முழு நேர சிந்தனையும் உன்னை பற்றி தான் இருக்கிறது. உன்னை பற்றி உன் அப்பா நான் சிந்திக்காமல் வேறு எவரை சிந்திப்பார்? உனக்காக யாரும் இல்லை என்று கவலைப்படாதே. யாருக்கும் பாரமாய் இல்லை என்று சந்தோஷப்படு. நிச்சயம் ஒரு நாள் இந்த ஏமாற்றங்களும் ஏக்கங்களும் இல்லாமல் உன் வாழ்க்கை சந்தோஷமாய் மாறும். என் பிள்ளையே, என்னை நம்புகிறாயல்லவா? உன் நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. விரைவில் உன் ஆசைகளையும் உன் வேண்டுதல்களையும் நிறைவேற்றி உன்னை ஆனந்தத்தில் தத்தளிக்கச் செய்வேன். சாதுவாக இருப்பதை விட சூழ்நிலைக்கு ஏதுவாக நடந்து கொள்வதுதான் சாகசங்களுக்கு வழிவகுக்கும் சால சிறந்த சாமர்த்தியமான செயலாகும். சுயநலம் நிறைந்த உலகில் சாமர்த்தியமாக இருக்க பழகிக்கொள். வாழ்க்கையில் வெற்றி பெறுவாய். எதற்கும் பயப்படாதே. நல்லதே நடக்கும். நான் இருக்கின்றேன். நல்லதே நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நல்லது மட்டுமே நடத்தி கொடுப்பேன். நல்லதே நினை, நல்லதே செய். உனக்கு எப்பொழுதும் துணையாக இந்த வேல்முருகன் நான் வருவேன்.
நீ எப்பொழுதும் சிரித்த முகத்துடன் இரு, நம்பிக்கையோடு இரு. உனக்கு என்றும் துணை இந்த வேல்முருகன். வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.